தலைமுடி, ஸ்கின்னு, வயிற்று வலி, எது எதுக்கோ மாத்திரை சாப்பிட்றோம். அதுபோல் தலையில் இருக்க கெமிக்கல்ஸ் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா ஆங்ஸைட்டி வரும், ஸ்ட்ரெஸ் வரும், கோவம் அதிகமாக வரும். நம்மளுக்கு இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். தேர்ட்டி டூ, ஐயோ தேர்ட்டி டூ ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சின்ன வயசு ஞாபகத்தில் நம்ம சின்ன வயசில் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்போம், சின்னதாக ஒரு திருட்டு வேலை பண்ணியிருப்போம். அந்த ஞாபகமெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? சின்ன வயசில் நம்மளை ஏமாற்றினவங்க, சின்ன வயசில் நம்மளோட நம்மளை அடித்தவங்க, அந்த ஞாபகம்லாம் வரும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் நிறைய டைப் இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து ஒரு அது அது வந்து எப்படின்னா, அந்த மனசு வந்து இப்படி இல்லாமல், இப்போ இப்போ சாதாரண பேசிக்கிட்டு இல்லாமல், அது வந்து டீப்பாக ஒரு கிணத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை போய்கிட்டே இருக்கும். ஸோ I ஐ எனக்கு தெரியும், சரி நம்ம இந்தியாவில் இருந்தப்போ எப்படி இருந்தோம் அப்படி அப்படின்னு அந்த பழைய விஷயத்தை யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். எனக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தப்போ, அதனால சொல்கிறேன். அதாவது ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு கிணத்துக்குள்ளே ஒருத்தவங்க ஹலோன்னு சொன்னால் எப்படி கேட்காது, வெளியில் ஒரு மாதிரி ஒரு மாதிரி கும்முன்னு சவுண்டு வரும்ல, அது மாதிரி மனசு வந்து அந்த கிணத்துக்குள்ளே அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் போய் சைக்காலஜிஸ்ட்டை பாருங்கள். அதாவது சின்ன ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கிறப்பவே நம்மளால் சைக்காலஜிஸ்ட்டு போய் பார்க்கலாம். சைக்காட்ரிஸ்ட்டுனா சைக்காட்ரிஸ்ட்னா பெரிய லெவல் போய் பார்க்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு நம்பிக்கையான யார்கிட்டயாவது மனசு விட்டு பேசணும். இதுக்கு என்ன பண்ணலாம், ஆ இதுக்கு என்ன பண்ணலாம், எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நம்மளுக்கு நம்மளோட உன் அதாவது வ மனசை விட்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாவது இருக்கணும் வாழ்க்கையில், தெரியுமா? ஒரு ஃப்ரெண்டாவது, ஒரே ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்தால் கூட மனுஷங்க இருந்தால் கூட தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல மனசு இருக்கிறவங்க. நம்ம யார்கிட்டையுமே சொல்ல முடியாத நிலமையில தான் மனுஷங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? நம்மளோட வயசில் பெரியவங்க, கொஞ்சம் படித்து நம்ம நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க, படித்தவங்கன்னு சொன்னது தப்பு, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க, நம்ம சொல்கிற விஷயத்த எல்லார்ட்டையும் போய் அது என்ன சொல்கிற புரணி பேசாத ஒருத்தர்கிட்ட, நம்ம மேலே அக்கறை இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அதுக்கான பிரச்சனைகளை சரி பண்ணணும். புரியுதுங்களா? அது வந்து சில சில ப்ரெஷர் சில பிரச்சனைகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சில பிரச்சனைகளுக்கு வந்து பேசி தான் சரி பண்ண முடியும். தம்பி நீ செய்கிறது தப்பு, உன் மனைவி நல்ல பொண்ணு, அதுக்கேற்ற மாதிரி நீ யோசி, உன் பிள்ளைங்க பாரு, உன் பிள்ளைங்க எவ்வளோ நல்ல பிள்ளைங்களா இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளே நம்மளே எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிக்க முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து சைக்காலஜிஸ்டே போகல, ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கிட்ட, உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்கள்ட்ட சொல்லணும். ரெண்டாவது சாமி கும்பிடணும். ஏன் சாமி கும்பிடணும்னா மனசில் வந்து பாசிட்டிவ் திங்கிங் வரணும். இப்போ நான் நம்ம வந்து நம்மளோட மனசு வந்து ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சா அப்படியே அடங்கும். அதுபோல் அந்த கடவுள் பக்தி இருக்கிறப்போ அ அதாவது கடவுள் பக்தி இருக்கிறப்போ அந்த கோவத்தெல்லாம் அடக்கிறது இல்ல. கோவத்த வந்து புரிஞ்சிக்கிறது. நமக்கு ஏன் அந்த கோவம் வருது? எப்படி வருது? நம்ம இத எப்படி சரி பண்ணலாம்? அ சரி மத்தவங்களாம் பார்க்குறப்போன்னா, நம்ம மத்தவங்க மாரி ஏன் கூலா இருக்கக்கூடாது? அப்படிலாம் அந்த சோ யோசனைலாம் வரும். அந்த சாமி கும்பிட்றப்போ. ஏன்னா வந்து நம்ம மனசு வந்து வெ மனசுல எண்ணங்கள் வந்து வித மாரி. அது அப்படியே நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா, அது வந்து டெவலப் ஆகும். சரியா? சாமி கும்பிடணும், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கணும், அ எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போலாம். இல்ல எங் பேசாம போய் உட்காந்தியாவது யாரையாவது வேடிக்கையாவது பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சரிங்களா? ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல உட்காந்துக்கிட்டு, அ ஒரு கெட்டுப்போன பண்டம் ஸ்மெல்லு வர்ற மாதிரி எல்லாரையும் பிடிச்சி தொல்லை பண்ணக்கூடாது. ஏன்னா, அ உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிறர்க்கு வால் கோ வாய் கோபுர வாசல். சரிங்களா? அப்ப அப்புறம் அடுத்த தடவ நான் கரெக்டாக சொல்கிறேன் பாட்டை, முழு பாட்டை. உள்ளம் பெருங்கோயில், மனசு வந்து கோயில் மாதிரி. அதை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு ம- மனசுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த உடம்புக்கு மரியாதை கொடுக்கணும். ஆ ம- ந- உடம்பு மனசு எல்லாத்துக்கும் வந்து அ சிலர் வந்து மேலேயே குளிச்சிக்கிட்டு இருப்பாங்க. மேலேயே குளிச்சிக்கிட்டு இருக்கனால ஒன்றாகாது. இது ஒரு சித்தர் சொல்கிறாரு, நீ மேலேயே குளிச்சிக்கிட்டு இருந்தால் ஒன்றாகாது. ஏன்னா தவளை தண்ணிக்குள்ளே எந்நேரம் படுத்து கிடக்கு, எந்நேரமே தண்ணியில் கிடக்கு. அதுக்கு வந்து கடவுள் முக்தி கொடுக்க போகிறாரா? இல்லை அதுக்கு வந்து ஒரு எதையாவது ஒன்று அடைய போகுதா தவளை? கிடையாது. உள்ளம் வந்து சுத்தமாக இருக்கிறதுனா எவ்வளோ கோவப்படணுமோ அவ்வளோ கோவப்படணும். கோவப்பட வேண்டிய விஷயத்துக்கு கோவப்படணும். எவ்வளோ கோவப்படணுமோ அவ்வளோ கோவப்படணும். எந்த விஷயம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா சாப்பாட்டை மதித்து சந்தோஷமாக சாப்பிடணும். தூக்கத்தை மதிக்கிறோன்னா தூங்கணும். ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு அ சிங்கம், புலி, கரடி எல்லாம் உள்ள மனசுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சுத்தமான மனசு இல்லை. யாரை பார்த்தாலும் பொறாண்டி ஓடணும்னு தான் தோணும். எல்லாரும் தெறிச்சு ஓடுவாங்க. புள்ள, குட்டி எல்லாரும் தெறிச்சு ஓடுவாங்க. இப்போ இந்த குடிகாரங்க வந்து குடிக்கிறப்ப தான் அவங்களுக்கு வந்து அ மூளை அவங்களோட அதாவது பிரெயின் அவங்களோட கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் மனநல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அ அது வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த சூடு மாதிரி இருக்கும். அவங்க எப்போ சாதாரணமாக இருப்பாங்க, எப்போ கோவமாவாங்க, எப்போ அடிப்பாங்க, எப்போ எதையாவது எடுத்து கு கு சாரி அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதாவது அ எப்போ எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்மளால் கணிக்கவே முடியாது. ஸோ டேஞ்சரஸான ஒரு பிரச்சனை. அது வயிற்று வலி, தலைவலியை விட எவ்வளோ மோசமானதுன்னு யோசித்து பாருங்க. அதை நம்ம வந்து அப்படியே இந்த அந்த என்ன சொல்கிறது, எவ்வளோதான் ந- தண்ணி ஊற்றினாலும் அது உள்ளே கனண்டுக்கிட்டே இருக்கும். அந்த நெருப்பு வந்து உள்ளே குட்டியூண்டா இருக்கும். அது அதான் என்ன சொல்லுவாங்க, கங்கு மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து எங்கள் அம்மா சொல்லுவோம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா மந்திரிப்போம். அப்புறம் டாக்டர்கிட்டயும் போவோம். சாமிக்கு எங்கள் அம்மா சொல்லும், சாமிக்கும் பார்க்கணும், டாக்டரையும் பார்க்கணுன்னு. அதுபோல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சாமியையும் கும்பிடணும்.
சரிங்களா? சாமி கும்பிட்டோன்னா ஒரு கான்சன்ட்ரேஷன் நம்மளோட ம நம்ம நல்லா இருக்கணும்னு. நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம பொண்டாட்டி இல்லை ம கணவன் சாமி கும்பிட்டா ஆகாது, நம்ம கும்பிடணும். ஓகே, சாமி வந்து கும்பிடணும். அதே நேரத்தில் சாமி சொல்லுது, இந்த பிரச்சனைக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாரு, நீ போய் டாக்டரை பாருன்னு கடவுள் சொல்லுவார். அங்கே போய் பார்க்கணும். கடவுள்கிட்டயே போய் டாக்டர் செய்கிற வேலையெல்லாம் எனக்கு செய்யணும்னு கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? என் நான் வந்து என்னோட அனுபவத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் நான் சோகமாக இருக்கேன். ஆக்சுவலி டிவி சீரியலும் பார்க்குறது இல்லை அப்போது. எ எப்போவுமே சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் டாக்டர்கிட்ட கேட்குறேன். நான் டக்குன்னு கோவப்பட்டுறேன், அப்போ எனக்கு ஆங்ஸைட்டி இருக்குது. அது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எப்படி நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், எல்லாத்தையும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பேசியே சரி பண்ணுவாங்க, இல்லாட்டி மாத்திரை கொடுத்து சரி பண்ணுவாங்க. ஓகே, சரி பண்ணிவிட்டு நம்ம பிள்ளைங்கள வந்து நம்ம பாதுகாக்கணும். ஒரு ஒரு தாய் கோழி வந்து குஞ்சுகளை பாதுகாக்காமல் குஞ்சுகளை கொத்தி கொத்தி அதுவே கொன்னுச்சுன்னா, அது வந்து டாக்டர் இருந்தும் கடவுளோட உதவி இருந்தும் அப்படி பண்ணுமா? பண்ணாது. ஏன்னா நம்ம தான் போயிட்டு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பார்க்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ எத்தனையோ பெண்களை நான் பார்க்குறேன், எத்தனையோ இல்லை ஒரு சில பெண்களை நான் பார்க்குறேன், ஸ்ட்ரெஸ் இருக்குது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டாக்டரு ரொம்ப நல்ல டாக்டரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன் அதாவது அந்த டாக்டரை போய் பாருங்கள், நல்லா த அவங்க நல்லா தமிழ் பேசுவாங்க, சரிங்களா? அந்த டாக்டர் வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க, அப்படி ஒரு பாசமாக பேசுவாங்க. போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை அப்படி ஒரு கண்டுக்கிறதே கிடையாது. அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணு அந்த பொண்ணை நான் மூணு வருஷமாக நான் கவனிச்சிக்கிட்டு இருக்கேன். மூணு வருஷமாக அதே ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருக்குது, டாக்டர் போய் பார்க்கவே இல்லை. அப்போ வந்து என்ன, அது அதுதான் நேரங்காலன்றது. நம்மளுக்கே போயிட்டு நம்ம டாக்டரை பார்க்கணும் முயற்சி பண்ணுற அந்த டைம் தான் நமக்கு நல்ல நேரம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது நான் என்னோட பேராசிரியர் சனி பகவான் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இல்லை, அது ஒரு தூக்கத்தில் இருக்காங்க, புரியுதுங்களா? சனி பகவான் அப்படி சொல்லக்கூடாது. அவர் வந்து அவங்க வந்து தூக்கத்தில் இருக்காங்க. அவங்களோட பிரெயின் வந்து கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருக்குது. அதுதான் ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு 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 சிம்பா சிம்பாலிக் சிம்பாலிக்காக சொல்லணும்னா தூக்கத்தில் ஒரு அரை தூக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸ்ட்ரெஸ். ஓகே, அதை நம்ம சரி பண்ணணும். நான் ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, ஒரு அப்பா வந்து மூணு பிள்ளைங்களையும் மனைவியும் கொல்றாரு, அடிக்கிறார், வெட்டுறாரு. ரெண்டு பிள்ளைங்க செத்து போச்சு பாவம். ஒரு அம்மாவோட மனநிலை யோசிச்சு பாருங்க, ரெண்டு பிள்ளை செத்து போச்சு. அந்த பிள்ளைங்களை மறந்துட்டு அவங்க அவங்க இதுக்கு மேலே அவங்க எவ்வளோ மன உளைச்சல் ஆவாங்க. அதுக்கு நீ வந்து உனக்கு மன உளைச்சலுக்கு டாக்டரை போய் பார்க்கல, உன்னால் அதை சரி பண்ண முடியலைன்னா நீ போயிடு கடவுள்கிட்ட, அதான் நியாயமானது. நாம் பெற்ற புள்ள, நாம் வளர்த்த புள்ள, அதாவது டாக்டர்கிட்ட போனால் தன்னையே காப்பாற்றிக்க முடியும், பிள்ளைங்களையும் காப்பாற்ற முடியும். ஆனால் டாக்டர்கிட்டையும் போகிறது கிடையாது இந்தியாவில். இந்தியாவில் டாக்டரை போகிறதே கிடையாது. சரி நம்மளை விட்டுட்டு தனியாக போய் அவள் தனியாக பிள்ளைகளை பார்த்து பொழைச்சிக்க போகிறா அப்படின்னு விட்றதும் கிடையாது. நாலு பேர் என்னப்பா உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிடுச்சாமேன்னு கேட்குது கேட்குறாங்கன்ட்டு நீ இனிமே கேளுங்கப்பா. நான் நம்ம தமிழர்கள்ட்ட சொல்கிறேன், உன் பொண்டாட்டி உனக்கு ஏதாவது பிரச்சனை போய் கவுன்சிலிங் போ, இல்லை நல்லா டாக்டராக பாரு, உன் பிரச்சனையை சரி பண்ணிக்கோ, நீ சந்தோஷமான ஆள் ஆளாக இல்லை அப்படின்னு சொல்லி பழகுங்க. என்ன உன் பொண்டாட்டி விட்டு போயிட்டாலாமே, ஆ என்ன உன்னை மதிக்கலையாமே அப்படிலாம் சொல்லி அந்த குடும்பத்தை கெடுக்காதீங்க தயவு செஞ்சு. நம்மளுடைய ஆண்களுடைய நாக்கு இருக்குது தெரியுமா, இந்த தீப்பொறி மாதிரி இருக்குது. நம்ம நம்மளுடைய மக்களோட நாக்கு இந்த தீப்பிழம்பு மாதிரி இருக்குது. தீப்பிழம்பை வச்சு சுடலாம், ஒரு குடும்பத்துக்கு விளக்கு ஏற்றலாம். இப்போ நான் பேசுறதுனால யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா சொல்லுங்கள்? நான் பேசுறதுனால நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? எப்பா என்னப்பா உன் பொண்ணு, நான் உன் பொண்டாட்டி நல்ல பொண்ணு, பிள்ளைங்களாம் நல்லா இருக்குது, நீ கவுன்சிலிங் எடுத்துக்கோ, நாலு மாத்திரை சாப்பிட சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஏன்னா உன் பொண்டாட்டி விட்டு போயிட்டாளா, நீ இப்படி சும்மா சுற்றிக்கிட்டு திரியிற, இப்படிலாம் பேசி பேசி ஏற்கனவே மனநல பிரச்சனை இருக்கிறவன் வேகமாக வந்து அருவாள் எடுத்து வெட்டிட்டு போகிறான். உண்மையிலே ஒரு பெண் வந்து ஒரு குழந்தைய பெற்று ஒரு வருஷம் வளர்க்குறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் திருப்பி திருப்பி இதெல்லாம் சொல்ல விரும்பலை. ஆனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு